இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெர்மாசெக்ட் அப்படிங்கிற மருந்தை பற்றி பார்க்குறோம். இதில் வந்து என்ன கெமிக்கல் இருக்குதுன்னா பெர்மாத்ரின், அது பெர்மாத்ரின் அப்படிங்கிற கெமிக்கல் இருக்குது. அது வந்து 25% இருக்குது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புழுவுக்காக, தனி புழு மட்டும். இதில் வந்து வேறு எந்த பூச்சிகளும் அதிகமாக சாகாது, புழு மட்டும் கேட்கும். இந்த மருந்து நம்ம அடிக்கிறதா இருந்தால் கரெக்டாக வாரத்துக்கு ஒரு மருந்து, ஒரு டேங்குக்கு 10 மில்லி போதும், தாராளமாக 10 மில்லி போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா இலைகள் வந்து கொஞ்சம் பழுக்கும். அதனால் வந்து இது 10 மில்லி வரைக்கும் போதும். ஒரு பேரல் 200 லிட்டருக்கு நீங்கள் ஊற்றுறதா இருந்தால் 120 லிட்டர் வரைக்கும், சாரி மன்னிக்கவும், 110 மில்லி 120 மில்லி ஊற்றினாலே போதும். அதுக்கு மேலே ஊற்ற தேவையில்லை. அதிகபட்சமாக ரொம்ப நோய் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து இதை 150 மில்லி ஊற்றலாம், அது ஒன்றும் செய்யாது.